இருநூற்றி முப்பது ரன்ஸ் ஐந்து வருடம் கழித்து இந்தியாவிற்காக சாதித்த துபே. இலங்கையின் மானத்தை காப்பாற்றிய இருபத்தி ஓரு வயது வீரர். இலங்கைக்கு எதிராக அதன் சொந்த மண்ணில் நடைபெற்று முடிந்த டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற கணக்கில் இந்தியா வென்றது. அதனைத் தொடர்ந்து இவ்விரு அணிகள் மோதும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் cricket தொடர் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இலங்கையில் உள்ள கொழும்பு நகரில் துவங்கியது. இந்திய நேரப்படி மதியம் இரண்டு முப்பது மணிக்கு துவங்கிய அது தொடரின் முதல் போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இலங்கைக்கு பதும் நிஷாங்கா நிதானமாக விளையாடினார். ஆனால் எதிர்ப்புறம் தடுமாறிய அவிஷ்கா பெர்னாண்டோ ஆரம்பத்திலேயே ஒரு ரன்னில் சிராஜ் வேகத்தில் அவுட்டானார். அடுத்ததாக வந்த குசால் மெண்டிஸ் நிதானமாக விளையாட முயற்சித்த போதிலும் பதினான்கு ரன்களில் shivamdube வேகத்தில் அவுட்டானார். இதனால் ஐந்து வருடங்கள் கழித்து ஒருநாள் cricket டில் தன்னுடைய முதல் விக்கெட்டை shivamdube எடுத்து சாதித்தார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அறிமுகமான அவர் சுமாராக செயல்பட்டதால் ஆரம்பத்திலேயே கழற்றிவிடப்பட்டார். இருப்பினும் சிஎஸ்கே அணியில் சமீபத்திய வருடங்களாக நன்றாக செயல்பட்டதால் மீண்டும் கம்பேக் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றியில் பங்காற்றிய துபே தற்பொழுது ஒருநாள் cricket டிலும் அசத்த துவங்கியுள்ளார். தொடர்ந்து நடைபெற்ற போட்டியில் அடுத்ததாக வந்த சமரவிக்ரமா எட்டு, கேப்டன் அசலாங்கா பதினான்கு ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதேபோல மறுபுறம் போராடிக் கொண்டிருந்த நிசாங்காவும் அரை சதமடித்து ஐம்பத்தி ஆறு ரன்கள் குவித்து வாஷிங்டன் சுந்தர் சுழலில் அவுட்டானார். இதனால் நூற்றி ஓரு ரன்கள் என தடுமாறிய இலங்கை நூற்றி ஐம்பது ரன்கள் தாண்டுமா என்று எதிர்பார்க்கப்பட்ட போது ஜனித் லியாங்கி மற்றும் துனித் வெல்லகே ஜோடி சேர்ந்து நிதானமாக விளையாடினர். ஆறாவது விக்கெட்டிற்கு நாற்பத்தி ஓரு ரன்கள் அமைத்த இந்த ஜோடியில் லியாங்கே இருபது ரன்கள் குவித்து அவுட்டானார். அடுத்ததாக வந்த ஹசரங்கா இம்முறை குருட்டுத்தனமாக விளையாடாமல் நிதானத்தை வெளிப்படுத்தி இருபத்தி நான்கு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். இருப்பினும் மறுபுறம் தொடர்ந்து அசத்திய வெல்லலங்கே அரை சதமடித்து இலங்கையை இருநூறு ரன்கள் தாண்ட வைத்து இந்தியாவிற்கு சவாலை கொடுத்தார். இறுதியில் அகிலா தனஞ்சயா பதினேழு ரன்களும் வெல்லலகே ஏழு பவுண்டரி ஆறு சிக்ஸருடன் அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்ததால் ஐம்பது ஓவரில் இலங்கை இருநூற்றி முப்பது ரன்கள் குவித்தது. அந்த வகையில் நூற்றி ஓரு என சரிந்த போது கை கொடுத்த இருபத்தி ஓரே வயதாகும் வெல்லலகே இப்போட்டியில் இலங்கையை இருநூறு ரன்கள் தாண்ட வைத்து ஓரளவு மானத்தை காப்பாற்றினார். இந்தியா சார்பில் அதிகபட்சமாக அக்ஷர் பட்டேல், அர்தீப் சிங் தலா இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்தனர்.